தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
கோட்டார் சையதுனா இப்ராஹிம் அரபிக் கல்லூரியினுடைய முதல்வர் மரியாதைக்குரிய ஜவஹர் ஷா ஜௌஹரி ஃபாதில் அஹ்சனி உஸ்தாத் அவர்கள் வாழ்த்துரை நிகழ்த்துவார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله كفى، والصلاة والسلام على من اصطفى. கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்கள், இந்த ஹலீமத்து சஅதியா என்றும் இந்த மதரசாவுடைய நான்காவது ஆண்டு நிறைவு விழாவும் முதலாவது பட்டமளிப்பு விழாவும் இந்த சிறப்பான இந்த நிகழ்ச்சியில் அல்லாஹு சுபஹானஹு வ தஆலாவுடைய மிகப்பெரிய அருளால் இளம் ஆலிம்களுடைய இஹ்லாஸான ஒரு முயற்சியின் பலமாக இந்த ஊரில் சுன்னத்து ஜமாஅத்துடைய சரியான திசையில் பயணிக்கக்கூடியதான மாணவிகளை உருவாக்கக்கூடிய இந்த திட்டம் மிகவும் அழகான முறையில் 3 வருடங்களை பூர்த்தி செய்து இங்கே முதலாவது பட்டம் வழங்கப்படுகிறோம். அல்லாஹு இந்த சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்றுக்கொள்வானாக. இங்கே எல்லோருக்கும் தெரியக்கூடிய ஒரு விஷயம்தான், ஒரு குடும்பத்தை அழகுபடுத்த வேண்டும் என்றால் அந்த குடும்பத்திற்காக வேண்டி நல்ல ஒரு முயற்சியை செய்யக்கூடியதான, தன்னுடைய கணவனை அனுசரிக்கக்கூடியதான, தன்னுடைய பிள்ளைகளை நல்ல முறையில் வழிநடத்தக்கூடியதான ஒரு பெண்மணி உருவாக வேண்டும். அந்த பெண்மணி அந்த ஒரு நிலைமையில் வர வேண்டும் என்றால் அந்த பொண்ணுக்கு கண்டிப்பாக மார்க்கத்துடைய கல்வி ஞானம் இருக்க வேண்டும்.
அந்த கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடியதான மிகப்பெரிய ஒரு பொறுப்பு அந்த ஊரில் உள்ள ஆலிம்களின் மீது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் இந்த கோட்டார் என்றும் இந்த ஊரில் சுன்னத்து ஜமாஅத்துடைய தலைநகரம் என்று நமக்கு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு சுன்னத்து ஜமாஅத்துடைய கொள்கை கோட்பாடுகளில் ஏராளமான அவுலியாக்களை மஹப்பத்து வைத்து அவர்களின் மீது புகழ்ந்து அவர்களை கண்ணியப்படுத்தக்கூடியதான ஒரு சமுதாயத்தை, ஒரு சமூகத்தை நமக்கு பார்க்க முடியும். அப்ப அந்த அளவுக்கு இந்த ஊரில் சுன்னத்து ஜமாஅத்தை நிலைநாட்டக்கூடியதான பெண்மணிகளும் வளர்ந்து வர வேண்டும் என்ற அடிப்படையில் மிகவும் சிறப்பான முறையில் நடக்கக்கூடிய இந்த ஹலீமத்து சாதியா என்ற மதரசா இன்னும் சீரோடும் சிறப்போடும் நடத்துவதற்கு அல்லாஹு தஆலா அதனுடைய முயற்சியாளர்களான ஆலிம்களுக்கு அல்லாஹு தௌஃபீக் செய்வானாக என்று துஆ செய்து கொண்டு இன்னும் ஏராளமான ஆலிமாக்களை உருவாக்கக்கூடியதான மிகப்பெரிய ஒரு குடும்பமாக அதை வளரச் செய்ய வேண்டும் என்ற மிகப்பெரிய ஒரு பொறுப்பு இந்த ஊர்வாசிகளின் மீது இருக்கிறது என்ற ஒரு சந்தேசத்தை கூட உங்கள் மீது சொல்லிக்கொண்டு என்னுடைய இந்த வாழ்த்துரையை நான் முடித்துக் கொள்கிறேன். அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா இந்த சிறப்பான கல்வியுடைய இந்த மஜ்லிஸை ஏற்றுக்கொள்வானாக. இந்த நிகழ்ச்சி இதோட முடியவில்லை. மக்ரிபிற்கு பிறகு மிகவும் அழகான முறையில் அந்த பெண்மணிகளுக்கு பட்டம் வழங்கி சையீத் அப்துல் ரஹ்மான் தங்கள் அவர்களும் ஆலிம்களும் எல்லாம் சேர்ந்து கொண்டு அவங்களை கண்ணியப்படுத்தக்கூடியதான ஒரு மஜ்லிஸு நடக்கவிருக்கின்றது. அனைவர்களும் கலந்து கொள்ளுங்கள். அல்லாஹு ஏற்றுக்கொள்வானாக. ஹபீபான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், மஜ்லிசுல் இல்மி ரௌலத்தும் மின் ரியாலில் ஜன்னா. இல்முடைய கல்வியுடைய மஜ்லிஸ் அது சுவனத்தில் இருந்துள்ளதான ஒரு மிகப்பெரிய ஒரு மஜ்லிஸ் ஆகும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அல்லாஹு தஆலா நம்முடைய இந்த முயற்சியை ஏற்றுக்கொள்வானாக என்று துஆ செய்து முடித்துக் கொள்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்கல்லாஹு ஹைரல் ஜஸா. பிறந்தது, வளர்ந்தது, படித்தது எல்லாம் கேரளாவாக இருந்தாலும் அழகிய தமிழில் அழகான வாழ்த்துரை வழங்கிய எஸ் ஜவஹர் ஷா அன்வரி உஸ்தாத் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா பரக்கத் செய்தருள் புரிவானாக. அவர்கள்.